கரூரில் மாவட்ட காவல்துறை சைபர் கிரைம் பிரிவு சார்பாக 1,07,00,000 ரூபாய் மதிப்புள்ள பணம் மற்றும் கைபேசிகள் மீட்பு. கரூர் மாவட்ட காவல்துறையின் சைபர் கிரைம் பிரிவு சார்பில் பொதுமக்களிடமிருந்து திருட்டு மற்றும் தொலைந்து போன செல்போன்களை தாலுகா காவல் நிலையங்கள் மற்றும் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் பெறப்பட்ட மனுக்கள் மீது விசாரணை செய்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்ட வகையில் சுமார் 54 லட்சம் மதிப்புள்ள 311 கைபேசிகள் கைப்பற்றப்பட்டு பொதுமக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் சைபர் கிரைம் குற்றங்களில் பாதிக்கப்பட்ட சுமார் 1,07,00,000 பணத்தை இழந்த 7 நபர்களுக்கு அவர்களிடம் மீட்டு ஒப்படைக்கப்பட்டது. இணையதள குற்றங்களில் பாதிக்கப்பட்டால் உடனே 1930 என்ற இலவச தொலைபேசி எண் மற்றும் இணையதள வாயிலாக தங்களது புகார்களை பொதுமக்கள் பதிவு செய்யலாம் என பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினார். கரூர் மாவட்ட சைபர் கிரைம் பிரிவு சார்பில் தொலைந்து மற்றும் திருட்டு போன பொருட்களை விரைவாக கண்டுபிடித்து சிறப்பாக செயல்பட தலைமையிடம் பொறுப்பு சைபர் கிரைம் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பிரேமானந்த் மற்றும் காவல் ஆய்வாளர் அம்சவேணி, உதவி ஆய்வாளர் சுதர்சன் மற்றும் காவலர்கள் அனைவரையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பாராட்டினார்.
வந்து நீங்கள் லைக் போடுங்க, இந்த ஒவ்வொரு லைக்குக்கும் ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பேர் பணம் இழந்திருக்காங்க. என்ன மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு டெலிகிராம்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ வந்து நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஃபர் தான் கொடுப்பாங்க. கூகுளில் ஒரு ஹோட்டல் கொடுத்து இந்த இதுக்கு ரிவ்யூ பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் ரிவ்யூ பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு வந்து ஒரு 500 ரூபா உங்களுக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லி ஒரு 500 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் உங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் போட்டுருவாங்க. நம்ம உடனே பணம் வந்துருச்சு, நம்ம செய்யற வேலைக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம நம்பிட்டு அடுத்தது ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. ஒரு யூடியூப்ல போயிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நம்ம நம்பி பணம் அதையும் நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினோடனே ஒரு 100 ரூபா சேர்த்து 600 ரூபா நம்ம பணம் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுவோம், ஓகே நமக்கு நம்ம செய்யற வேலைக்கு நமக்கு பணம் கிடைச்சிருது அப்படின்ட்டு. இப்போ வந்து இப்போதான் உங்களுக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணுறது என்னன்னா, உங்களுக்கு 3000 ரூபா டாஸ்க் இருக்கு, இதில் நீங்கள் 3000 ரூபா கட்டிட்டு இந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா 3400 ரூபா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம 3000 ரூபா கட்டி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண உடனே 3400 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுவோம், ஓகே நம்ம பண்ணுற வேலை கரெக்டு, இதனால நமக்கு ப்ராஃபிட் வரப்போகுது அப்படின்னு. இப்போதான் நெக்ஸ்ட் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா 10,000 சொல்லுவாங்க, அதுக்கடுத்து 1 லட்சம் காமிப்பாங்க. உங்கள் வெப்சைட்லேயோ உங்களுக்கு அவங்க கொடுத்துருக்க வெப்சைட்லேயோ அல்லது அப்ளிகேஷன்லேயோ இருக்கிற மாதிரி பணம் இருக்கிற மாதிரி காமிச்சிருவாங்க. நாம என்ன பண்ணுவோம், விர்ச்சுவலாக நம்ம அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, இவங்க சொன்ன பணம் வந்துருச்சு அப்படின்னு நம்பிட்டு நம்ம அடுத்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுவோம். இப்படியே போய் கிட்டத்தட்ட 16 லட்சம் 30 லட்சம் இழந்தவங்களா இருக்காங்க. இழந்தவங்களுக்கு இப்போ ஒருத்தருக்கு மட்டும் பணம் மீட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி எந்த டாஸ்க் கம்ப்ளீஷன் சொல்லக்கூடிய விஷயங்களை யாரும் நம்பாதீங்க, ஏமாந்துடாம இருங்க. நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.
பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி. இந்த மாதிரி இழந்த கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் வந்து அப்டேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி நிறைய பணம் இழந்திருக்காங்க.